அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை மறுநாள் மாலை 6:30 மணியளவில் ஜூம் மீட்டில் வகுப்பு ஆரம்பமாக இருக்கிறது. அதாவது நம்ம ஏற்கனவே ஷட்பலம் பற்றிய வாட்ஸ்அப் வகுப்பு ஆரம்பிப்பதாக அறிவிப்பு செய்திருந்தோம். அதில் குரூப்பில் பலர் இணைந்திருக்கிறார்கள். அவர் அந்த ஷட்பலத்தை பற்றி நாம் கணிப்பதற்கு அடிப்படையாக நமக்கு கிரகங்களுடைய உறவு முறை தெரிய வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தில் கிரகங்களுடைய உறவு முறையை தன்னுடைய இஷ்டத்திற்கு ஆட்சி, நட்பு, அதிநட்பு, அதிப்பகை என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஜோதிடர்கள், ஆன்லைனில் வகுப்பெடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிடர்கள் தங்களுடைய மாணவருக்கு தவறான பாடங்களை கற்பித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிங்கிறதுனால தான் இந்த இன்ட்ரோடக்டரி கிளாஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இப்போ சிம்மத்தில் சனி இருக்காருன்னா அது அதிபகை என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது. அதே போல் குரு சிம்மத்தில் இருந்தால் அது நட்பாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஸோ இதெல்லாம் எப்பொழுது மாறும்? இந்த நிலை, கிரகநிலை, கிரகங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய உறவு முறைகள் எப்பொழுது மாறும்? இந்த வகுப்பில் கலந்து கொண்டவர்களுக்கு ஷட்பலம் பற்றிய கணித முறைகளை கணிப்பதற்கு, அதிலும் குறிப்பாக விம்சோபக பலம், சப்தவர்க்கஜ பலம் போன்ற பலங்களை கணிப்பதற்கு இது மிக எளிதாக இருக்கும். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் இந்த சிறப்பு ஜூம் மீட் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:30 மணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கான கட்டணம் 501 ரூபாய் கட்டணமாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. ஷட்பலம் வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பமுடைய ஏற்கனவே பதிவு செய்திருந்த மாணவர்கள் அனைவரும் இந்த கிரகங்களின் உறவு முறை பற்றிய ஆன்லைன் வகுப்பிற்கு கண்டிப்பாக சிறப்பு கட்டணம் செலுத்தி நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதற்கான கட்டணம் 501 ரூபாய். இதை செலுத்துவதற்கான கூகுள் பே நம்பர் மற்றும் மாணவர்களுக்கான நம்பர், ஜிபேல பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மாணவர்களுக்கான வாட்ஸ்அப் எண்ணில் நீங்கள் அனுப்பி வைத்தீர்களானால் அந்த குரூப்பில் உங்களுடைய பெயர் இணைக்கப்படும். நீங்கள் உங்களுக்கு அந்த லிங்க் அப்படிங்கிறது செப்பரேட்டாக குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு செப்பரேட்டாக அந்த லிங்க், ஜூம் மீட் லிங்க் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் எளிதாக அந்த சிறப்பு வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ள முடியும். எனவே கிரகங்களுடைய உறவு முறைகளை எப்படி நாம் ஜாதகத்திற்கு பயன்படுத்துவது என்பதில் இருக்கக்கூடிய விதிமுறைகள் என்னுடைய கருத்து கிடையாது. பராசர மகரிஷி, வராக மகிராச்சாரியார் அவங்கெல்லாம் சொன்ன விதிமுறைகளை நாம் எவ்வாறு அந்த உறவு முறைகளை கைக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ஜூம் மீட்டில் வகுப்பில் கலந்து கொள்ளலாம். உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.